Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உங்களை கோடீஸ்வரராக மாற்றும் இந்த ஏலக்காய் மாலை, உங்கள் கையால் ஏலக்காயை மாலையாக கட்டி இந்த தெய்வத்திற்கு போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே ஏலக்காய் அப்படின்னாலே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள், லக்ஷ்மி கடாட்சத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு பொருள். அது மட்டும் கிடையாது, சூட்சுமமான தாந்திரீக பரிகாரங்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ள ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இந்த ஏலக்காயை மாலையாக கட்டி இந்த தெய்வத்திற்கு போடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக மகாலட்சுமி, வாராகி இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு, பெருமாள் இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு தான் அந்த ஏலக்காய் மாலையை வந்து நம்ம வந்து போட சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நரசிம்மர், இந்த நரசிம்மருக்கு இந்த ஏலக்காய் மாலையை நம்ம சொல்கிற முறையில் நீங்கள் கட்டி போட்டு வணங்கி வந்தால் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராவது உறுதி. பணம், பெயர், புகழ், பதவி என்ன வேண்டுமோ அதை எல்லாவற்றையும் இந்த நரசிம்மருக்கு நீங்கள் ஏலக்காய் மாலையை சாற்றுவதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம்தான் உலகத்தின் பிரதானமே. அந்த பணத்தை தேடி தான் நம்ம வந்து இவ்வளவு வேலை வந்து செய்கிறோம், இவ்வளவு உழைக்கிறோம். அந்த பணம் சாதாரணமாக எளிதில் நம்மளை வந்து தேடி வந்துடாது. அதற்கு நம்ம முயற்சிகளும் எடுக்க வேண்டும். அதே போல் இந்த சின்ன சின்ன பரிகாரங்களையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களிடம் அந்த பணம் வந்து சேர தொடங்க ஆரம்பிக்கும். அந்த பணம் வந்து குவிய ஆரம்பிக்கும். நீங்கள் கோடீஸ்வரர் வந்து ஆகலாம். அது எப்படின்றத பற்றி தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து உங்களுக்கு தேவையானது ஏலக்காய். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்றதுக்காக நம்ம பெரிதாக செலவு செஞ்சு செ பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஏலக்காய்கள் மட்டும் போதும். இந்த ஏலக்காய்களை வச்சு நீங்கள் வந்து மாலையாக உங்கள் கையாலேயே கோர்த்து நரசிம்மருக்கு நீங்கள் வந்து சாற்றி வழிபட போகிறீங்க. இந்த நரசிம்மர் கோவிலுக்கு போய் நீங்கள் அவருக்கு சாற்றி வழிபட்டாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோ, நர நரசிம்மர் வந்து தனியாக அந்த கோர வடிவில் இருக்கக்கூடிய நரசிம்மர் ஃபோட்டோ வச்சுக்கக்கூடாது. லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோவை வந்து நீங்கள் வாங்கி வந்து நம்ம சொல்கிற முறைப்படி அதை வந்து நீங்கள் வாரம் தோறுமே இந்த ஏலக்காய் மாலைகளை சாற்றி நீங்கள் வந்து வழிபடலாம். அது எப்படின்றத இப்போ வாங்க பார்க்கலாம். இதற்கு நல்ல பச்சையாக இருக்கக்கூடிய ஏலக்காய், பெரும்பாலும் ஒரே சைஸில் இருக்க மாதிரி வாங்கிக்கிறங்க. வெடிப்பு இல்லாத அந்த ஒரு நல்ல ஏலக்காய்களாக நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கிறங்க. உங்கள் ஃபோட்டோ சைஸுக்கு தகுந்த மாதிரி இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இந்த அளவில் நீங்கள் அந்த ஏலக்காய் மாலைகளை நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளுங்கள். அதை வந்து ஊசியில் வந்து கோர்க்கலாம், அல்லது அந்த ஒரு மஞ்சள் நிற நூல் அல்லது அந்த சிகப்பு நிற நூலால் நம்ம வந்து கட்டி நம்ம மாலையாகவும் போடலாம். இதை வந்து என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை நரசிம்மருக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். அதனால் அன்னைக்கு வந்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா புதன்கிழமை வந்து செய்யுங்க. நீங்கள் கோவிலுக்கு போய் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி வீட்டிலையே அந்த லக்ஷ்மி நரசிம்மர் ஃபோட்டோவை வாங்கி வச்சு நீங்கள் வந்து செய்யலாம். கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு, ஒரு சிறுவன் கூப்பிட்ட குரலுக்கு குழந்தை உள்ளத்தோடு ஓடி வந்தவர் தான் இந்த நரசிம்மர். அதனால் நிச்சயம் நமது அந்த வறுமையை போக்கி, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்கி நம்மை வந்து அந்த ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியவர் தான் இந்த நரசிம்மர். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு பதவி, பணம், பெயர், புகழ் ஆகியவற்றையும் தரக்கூடியவர் தான் இந்த இந்த நரசிம்மர். அதனால் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டு இதை வந்து ஒரு ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மாதிரியான வாரங்களுக்கு நீங்கள் வந்து சனிக்கிழமையோ புதன்கிழமையோ நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே வாங்க. சனிக்கிழமை அப்படின்றது ரொம்பவே சிறப்பான நாள். அதனால் நீங்கள் வீட்டில் ஃபோட்டோ வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை தவறாமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு தடவை இந்த மாலை கட்டி நீங்கள் வந்து நரசிம்மருக்கு உங்கள் வீட்டில் போட்டுட்டீங்க அப்படின்னா அதை அடுத்த வாரம் திருப்பி அடுத்து எப்பொழுது நீங்கள் போட போகிறீங்களோ அது வரைக்கும் அது வந்து அவரது கழுத்திலேயே ஃபோட்டோலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை எடுத்து நீங்கள் பொடியாக செஞ்சு உங்கள் வீட்டு சமையலுக்கோ எதுக்காவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து சைவ சமையலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அல்லது இந்த ஏலக்காய்களை நீங்கள் தினமுமே பிரசாதமாக ஒன்றொன்றாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டு வருவதன் மூலம் நோய் நொடி நீங்கும். நமக்கு ஏதாவது அந்த தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள், பில்லி சூனியம் இந்த மாதிரியான அந்த தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த நரசிம்மர் மேல் பட்ட அந்த ஏலக்காயை சாப்பிடுவதன் மூலம் அதை எல்லாவற்றையுமே வேறறுத்து விடுவார் நரசிம்ம பெருமாள். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பிரசாதமாகவும் இதை வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக கோடீஸ்வரராவது உறுதி. நீங்கள் சனிக்கிழமை இந்த ஏலக்காய் மாலை வந்து நரசிம்மருக்கு போட போகிறீங்க அப்படின்னா சைவமாக அன்றைக்கு சாப்பிட்டு கொள்ளலாம், அசைவம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நரசிம்மரை நன்றாக வழிபட்டு அதுக்கப்புறமா அந்த ஏலக்காய் மாலையை போடுங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது கல்கண்டு, வாழைப்பழம், இந்த மாதிரி பால் இதெல்லாம் வந்து வச்சு வழிபடுங்க. ஓம் நரசிம்மராய நமக அப்படின்றத சொல்லி நீங்கள் வந்து வழிபடலாம். மேலும் இந்த ஏலக்காய்களை நீங்கள் அஞ்சு, ஏழு இந்த மாதிரி நீங்கள் வந்து தொழில் பண்ணுற இடம், வீட்டில் பணம் நகை வைக்கிற இடம், உங்கள் பர்ஸு, சட்டை பாக்கெட்டு இந்த மாதிரியான அந்த இடங்கள்லையுமே வச்சுக்குங்க. இதன் மூலம் உங்கள் வியாபாரத்தில் லாபம் வந்து அதிகரிக்கும். போகும் இடமெல்லாம் நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். எப்பொழுதுமே அந்த நரசிம்மர் உங்கள் கூடவே இருப்பது போன்று உங்களுக்கே வந்து தோன்றும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். அதனால் அந்த எதிரிகள், பகை இதெல்லாம் வந்து விலகும்.
கண் திருஷ்டி இந்த மாதிரியான அந்த தொல்லைகளும் நீங்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு எளிமையான பரிகாரத்தினால இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து பல நன்மைகளை வந்து வாரி வழங்குவார் நரசிம்ம பெருமாள். பல பிரச்சனைகள் இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்குவதை நீங்களே கண்கூட காண முடியும். உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை கிடைப்பதை நீங்களே வந்து உணர முடியும். நரசிம்மர் உங்களுக்கு எப்பொழுதும் கூடவே இருந்து உங்களை வந்து வழி நடத்துவார். இது அது மட்டும் கிடையாது, கோடீஸ்வர யோகத்தையும் உயர் பதவி, பணம், புகழ் இது எல்லாவற்றையுமே உங்களுக்கு வந்து கொட்டி கொடுப்பார் நரசிம்மர். இது மாதிரியான பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.